நம்ம பாலா கார்ஸில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் ஒரு மல்டி பர்பஸ் யூஸ் வண்டி கொண்டு வந்திருக்கோம். Tata Magic Express T N sixty five நம்பரில் இருக்குது. பாடி அவுட்லைன்லாம் நீட்டாக இருக்குது. இதுக்கு கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரரூவா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, குறைச்சி பேசி பண்ணிக்கலாம். இன்டீரியர் சீட் கவர் கண்டிஷன்லாம் பாருங்கள். ஒரு பத்து பேர் நீட்டாக போகலாம். ரீசெண்டாக சொல்லணும்னா ஸ்கூல் ட்ரிப்பு, அதே போல் ஏதாவது காலேஜ் ட்ரிப்பு, ஏதாச்சும் ஒரு ட்ரிப்பு யூஸுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாகும். ஒரு சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வண்டி டாடா மேஜிக் எக்ஸ்பிரஸ். இதுக்கு கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரரூவா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. காரா மினி வேனா ரெண்டுமே ரெண்டு டூ இன் ஒன் ஆப்ஷனாக யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் அசோக் லேலண்டில் ஸ்டைலு கார்லேயே ஒரு நல்ல ஒய்டு ஸ்பேஸ் உள்ள வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் மூணாவது நாலாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறோம். வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள். சீட் கவர் கண்டிஷன்லாம் நீட்டாக இருக்குது. பாடி அவுட்லைன்லாம் நீட்டாக இருக்குது. எந்த அரிப்பும் கிடையாது. டயர் பாயிண்ட் ஃப்ரண்ட் ரெண்டும் உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கும். பேக்கு வந்து ஆவரேஜ் தான். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் நாலாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். நம்பர் எல்லாமே ஸ்க்ரீனில் இருக்குது, கால் பண்ணுங்க. சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற சின்ன காரில் ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடியது எதுனா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டீசல் வண்டி, விடிஐ வேரியண்ட்டு. வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா கிரே கலரில் வரும். பாடி அவுட்லைனில் பாருங்கள், எல்லாம் நீட்டாக இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரூபா கோட் பண்ணுறோம். சீட் கவர் கண்டிஷன்லாம் பாருங்கள். Power steering, power window, A C எல்லாம் பக்கா ஒர்க்கிங்லேயே வரும். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு model single owner condition diesel variant Swift. இது பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Bala cars. நம்பர் எல்லாமே ஸ்க்ரீனில் இருக்குது, கால் பண்ணுங்கள். ரேட்டை பெஸ்ட்டாக பண்ணி தந்துடுவோம். அடுத்து நம்ம பாலா கார்ஸை பார்க்கக்கூடியது ஒரு விஐபி வண்டி, விஐபி லுக்கில் இருக்க வண்டி. டொயோட்டோ பிராண்ட்லேருந்து இனோவா, ஒரு செவன் சீட்ரு. இனோவாக்குன்னு ஒரு தனி இடம் எப்போவுமே உண்டு செவன் சீட்டரில். பாடி அவுட்லைனில் பாருங்கள், கிரே கலரில் இருக்குது. டயர் பாயிண்ட் வந்து உங்களுக்கு ஒரு நைன்ட்டி ப்ளஸ் இருக்கும். பாடி அவுட்லைன்லாம் நீட்டாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் மூணாவது ஒரு கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுங்கிற ரேட் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, குறைச்சி ப்ரைஸ் பண்ணிக்கலாம். வண்டியில் இன்டீரியர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா seat condition, V I P seat setting, A C, power steering, power window எல்லா ஆப்ஷனும் பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. கார் பார்க்குற லொக்கேஷன் Bala cars. நம்பர் எல்லாமே ஸ்க்ரீனில் இருக்குது, கால் பண்ணுங்கள். ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வெண்டோ எங்கேயாவது கிடைக்குமாங்க? அதுவும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் ஹைலைன் வேரியண்ட்டு. பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள், சில்வர் கலரு, டீசல் வேரியண்ட்டு.
ஃப்ரண்ட் ரெண்டு டயரும் உங்களுக்கு ஒரு நைன்டி ப்ளஸ் இருக்கும். பேக் ரெண்டு ஆவரேஜ் தான். இன்டீரியரில் பவர் விண்டோ, ஏசி, பக் பவர் ஸ்டேரிங் எல்லாம் வரக்கூடிய டைப்பு. ஒரு பிரீமியமான வண்டி வோக்ஸ்வாகன் வென்டோ, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். இதே வண்டியை மூணு லட்சம் வரைக்கும் மார்க்கெட்டில் போட்டுட்டு இருக்காங்க. இந்த ப்ரைஸும் ஃபிக்ஸட் ப்ரைஸில் நேரில் வாங்க, குறைச்சி பேசி பண்ணிக்கலாம். நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, கால் பண்ணு. இன்றைக்கி நம்ம Bala cars அப்டேட்டில் ஒரு அஞ்சு வண்டி போட்டிருக்கோம். அதில் மூணு வண்டி செவன் சீட்ரு, ஒரு ஹெச்பேக்கு, ஒரு ப்ரீமியமான ஒரு செடான் வண்டி. இந்த வண்டியோட ரேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம முழு வீடியோவாக அப்டேட் பண்ணி யூடியூப்பில் அப்டேட் பண்ணியிருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.